தாயின் கதறல். தன் கணவன் வந்து ரொம்ப மிக குறைந்த வருமானத்துல தான் அந்த குடும்பத்தை நடத்திட்டு வர்றாரு. ஆனா அந்த குடும்பத்துல 4 குழந்தைங்க பார்த்துக்கோங்க. அந்த தாய், அந்த சிறந்த மனைவி, அந்த சிறந்த பெண் என்ன நினைக்கிறாங்க அப்படிங்கிறத ஒரு சின்ன ஸ்டோரி மாதிரி சொல்றேன். ஸோ தன் கணவன் வந்து வாங்கிட்டு வர சம்பளம் ரொம்ப கம்மி. ஆனா அந்த சம்பளத்துல வந்து குழந்தைங்க 4 பேருக்கு எல்லா விஷயமும் பண்ணி கொடுக்கணும்னு நினைச்சா கண்டிப்பா முடியாது. ஆனாலும் இருக்கிறத சாதம் வச்சு கஞ்சியா குடிச்சு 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 அந்த குழந்தைங்களை பார்த்துக்கிட்டு அந்த பெண் அந்த கணவனுக்கு உண்மையாகவும் நேர்மையாகவும் மிகுந்த பாசத்தோடும் அந்த குழந்தைகளுக்கு மிகுந்த ஒரு அக்கறை உள்ள தாயாகவும் நடந்துக்கிட்டாங்க. ஆனா நான் என்ன சொல்றேன், இன்னைக்குள்ள காலத்துல அப்படி கிடையாது. அந்த தாய் அன்னைக்கு என்ன நினைச்சாங்கன்னா, இருக்கிற பணத்துல என் பிள்ளைக்கு என்னால சோறு பொங்கி கொடுக்க முடியும், ஆனா இந்த கணவன் இவ்வளவுதான் சம்பாதிக்கிறான் அப்படின்னு சொல்லி அவனை உதாசீனப்படுத்தி வீட்டை விட்டு வெளியே அனுப்பி அவன் வேணான்னு அவனை தூரமா போட்டு என் பிள்ளைக்கு என்னால தகப்பன் இல்லை அப்படிங்கிற ஒரு இடத்த நான் கொடுக்க கூடாது, என் பிள்ளை அந்த கவலைப்பற்றக்கூடாது, என் அப்பா இல்லையேங்கிற கவலைப்பற்றக்கூடாது, அதுக்கு பதிலாக நான் அந்த கஞ்சியை குடிச்சு கூட என் புருஷனுக்கு உண்மையாகவும் என் குழந்தைக்கு நல்ல தாயாகவும் நான் இருக்கணும்னு சொல்லி அந்த பெண் நினைச்சாங்க. நிஜமா நம்ம பெண்களாகிய நம்ம ஒவ்வொரு காரியங்களும் இந்த மாதிரி நினைச்சோன்னா எந்த குடும்பமும் டிவோர்ஸ் கேஸ்க்கு போகாது, எந்த பிள்ளைங்களும் அப்பா இல்லாம வாழாது. ப்ளீஸ் பெண்களே, தயவு செய்து சில காரியங்கள் யோசிச்சு பண்ணுங்க. நம்ம லைஃப், நம்ம குடும்பம் செதஞ்சு போச்சு அப்படின்னா பிள்ளைங்க பாவம். பிள்ளைங்களுக்காக எந்த இடத்துலையும் நம்ம என்ன பண்ணலாம், ஸ்ட்ராங்காக நிற்கலாம். அனுசரித்து எல்லா விஷயத்தையும் புரிஞ்சுக்கிட்டு லவ்வபிளாக வாழுங்க. All the best.